அவரை பிரியப்படுத்தாமல் அவரோடு வாழவும் முடியாது, அவருக்குள் நிலைத்து இருக்கவும் முடியாது. ஆண்டவர் சொன்னார், என்னில் நிலைத்திருங்கள். தேவன் மீது உங்களுக்கு பிரியம் இல்லை என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க முடியாது. பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் 4:1 இந்த படியே கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருங்கள். எந்த படியே என்றால் மேலே பிரியமும் என்று சொல்லப்பட்டிருக்க. கிறிஸ்துவை பிரியப்படுத்தி அவருக்குள்ளே நிலைத்து இருங்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் யாரை பிரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி நமக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்டு பார்ப்போம். இன்னைக்கு மனிதர்களை பிரியப்படுத்துகளாகத்தான் நிறைய நேரம் நாம் இருக்கிறோம். ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வேதத்துக்கு புறம்பாய் வாழ்கிறான் என்று தெரிந்தும் நம்முடைய ஐக்கியம் அங்குதான் இருக்கிறது, நம்முடைய நட்பு அங்குதான் இருக்கிறது. நாம் நேரத்தை அவரோடுதான் அவர்களோடுதான் செலவு செய்கிறோம். அப்படியானால் யாரை பிரியப்படுத்துகிறோம்? அந்த நபரைத்தானே. ஆண்டவரை பிரியப்படுத்துகிறோமா? பிரியப்படுத்தி பிரியமாக அவருக்குள் கிறிஸ்துவுக்குள் நிலைத்து இருக்க வேண்டுமா? ஆக மனிதனை பிரியப்படுத்தி அல்ல, கிறிஸ்துவை பிரியப்படுத்தி வாழ்வோம். கிறிஸ்துவால் நாம் பிரியப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுவோம். God bless you.